ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? முன்னாடி நான் படித்த ஜோக்கு ஒன்று எப்படின்னா, ஒரு மன்னர் வந்து ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணிட்டு வர, கைது பண்ணிட்டு வர சொல்லியிருப்பார். அப்படி கைது பண்ணிட்டு வரையில் மக்களுக்கெல்லாம் ஒரே குழப்பம், இவரை ஏன் கைது பண்ணிட்டு வந்தாங்க அப்படிங்கையில் அவங்களுக்குள்ளே பேசிக்குவாங்க. ஒரு ஆள்கிட்ட கேட்பாங்க, ஏன் மன்னர் ஏன் அந்த ஆளை கைது பண்ணிட்டு வர சொல்லியிருக்காரு அப்படிங்கிற, நம்ம நாட்டுடைய இராணுவ ரகசியத்தை வெளியில் சொல்லிட்டார், அதனால தான் அவரை கைது பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படிம்பா. நம்ம நாட்டுக்கு தான் இராணுவமே கிடையாது, அப்புறம் ஏன் அவங்க கைது பண்ணாங்க அப்படின்னு, அந்த இராணுவமே இல்லைங்கிற ரகசியத்தை தான் வெளியில் சொல்லிவிட்டார், அதனால தான் நாங்கள் கைது பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, kejriwal நிலைமையும் அப்படி தான். modi தான் சொன்னார், நான் வந்து படிச்சிருக்கேன், 1978 யூஜி பண்ணேன், 83ல் பிஜி பண்ணேன் அப்படின்னு ஒன்றுனா சொன்னார். அதை சொன்னாருன்னா சரி சொல்லிட்டாருன்னா சர்டிஃபிகேட்டை காட்டணும். அந்த சான்றிதழ் தான் கேட்டார், நீங்கள் படித்ததுக்குள்ளே சான்றிதழை கொடுங்க, எங்கே படிச்சிய, எப்போ படிச்சிய, படிக்காத ஒன்றும் குறை கிடையாது, ஆனால் எங்கே படிச்சிய எப்போ படிச்சிய கேட்டால் காமராஜர் படிக்கலையா, கலைஞர் படிக்கலையா, எம்ஜிஆர் படிக்கலையா அப்படின்னு கேட்டால் இவங்க யாருமே படிக்கலை. ஆனால் யாருமே படித்ததாக சொல்லிக்கலை, படிக்கலை படிக்கலைன்னு தான் சொன்னாங்களே தவிர படித்ததாக யாருமே சொல்லிக்கலை. ஆனால் இவங்க மட்டும், இவர் மட்டும்தான் நான் படித்தேன், இதை படித்தேன், அதை படித்தேன். சரி, படித்ததுக்குள்ளே சர்டிஃபிகேட்டை காட்டியா அப்படின்னா அது இல்லை. சரி, அந்த காலேஜில் போயிட்டு அது கேட்டால் நீங்கள் அதெல்லாம் நாங்கள் வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு அந்த காலேஜ் சொல்லுது. இருந்தால் தானே கொடுக்குறதுக்கு, சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும். இல்லைங்கிற போது அவர் அவங்க காலேஜ் என்ன பண்ணுவாங்க, இதை வந்து gujarat கோர்ட்டில் கோவம் வந்துருச்சு. gujarat யாரை பார்த்தியா நீ வந்து சர்டிஃபிகேட் கேட்குற, யார்கிட்ட கேட்குற, modi யை பார்த்தா கேட்குற, அவர் வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட தலைவர், அவரை போயிட்டு சர்டிஃபிகேட்லாம் கேட்டு அசிங்கப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு நீ கட்டியா 25,000 ரூபா ஃபைனு அப்படின்னு சொல்லி பிடிச்சி யாரா kejriwal. வழக்கமாக அந்த ஆர்டிஐன்னு சொல்லிட்டு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் போயிட்டு யாரை பற்றி எதை பற்றி வேணாலும் கேள்வி கேட்டோம்னா அதுக்கு வந்து பதில் சொல்லி ஆகணும் அப்படிங்கிறது கோர்ட்டுடைய உத்தரவு. ஆனால் வந்து அது உங்கள் இவங்களாம் விதிவிலக்கு கொடுத்துக்கிட்டாங்க. யார் modi யை பற்றி கேள்வி கேட்கக்கூடாது, modi படித்ததை கேட்கக்கூடாது, modi டீ விற்றது எங்கே அப்படின்னு கேட்கக்கூடாது, எந்த ரயில்வே ஸ்டேஷனில் டீ விற்றாருன்னு கேட்கக்கூடாது, இப்படிலாம் இவங்களே ஒரு முடிவு பண்ணி gujarat தில் வந்து இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை சொல்லிட்டாங்க, 25,000 ரூபா கட்டுன்னு. அப்புறம் இங்கே வந்து தமிழ்நாட்டில் இதே மாதிரி, அதாவது தலைவன் எவ்வழி தொண்டன் அவ்வழி அப்படின்னு சொல்கிற மாதிரி இங்கே அண்ணாமலையும் 2 மாதத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்து அந்த rafeal வாட்சுக்கு வந்து நான் பில்லு தாரேன் அப்படின்னு சொன்னார். இன்ன வரையும் பில்லை கொடுத்த பாடு இல்லை. வச்சுருந்தா தானே கொடுக்க முடியும். modi ட்டையும் கிடையாது, அதாவது அவர் படித்ததுக்குள்ள சான்றிதழ் அவர்கிட்ட கிடையாது, வாங்கினதுக்குள்ள பில்லு இவர்கிட்டையும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இருந்திருந்தால் இந்நேரம் 2 மாதத்துக்கு ஒரு நேரம் இந்த 2 மாதத்தில் 4-5 rafeal வாட்சே தயாரிச்சிருப்பாங்க. இவர் பில்லு தயாரிக்கிறதுக்கு இவ்வளோ நாளாக இருக்குது, இன்ன வரையும் கொடுத்த பாடு இல்லை. இருந்து நல்ல வேளை இவர் போயிட்டு gujarat பக்கம் இல்லை, யார் annamalai அங்கே நம்மாலே யாராவது போயிட்டு இந்த பில்லை கொடுக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கை போட்டு யார்கிட்ட போய் பில்லு கேட்குற? அண்ணாமலைகிட்டே பில்லு கேட்குறியா? அவர் யார் தெரியுமா? ஐபிஎஸ் படித்தவர் தெரியுமா? அவர்கிட்டே பில்லு கேட்குறியா? எவன்டா பில்லு கேட்டான்? கேட்டவன் இப்போ 50,000 ரூபா ஃபைனை கட்டுறா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அந்த கோர்ட்டு. ஏன்னா நான் நல்ல வேளை அங்கே இல்லாமல் இங்கே இருக்கனால ஏதோ சமாளித்து ஓடிட்டுருக்கு. அப்புறம் வந்து நேற்று ஒரு பசங்கிட்ட பேசிகிட்டு இருக்கையில் அந்த தமிழ் வார்த்தை இது இந்த aavin அப்படிங்கிற என்ன தமிழ் தமிழுங்கிறியா, அப்புறம் ஆவினை போயிட்டு இங்கிலீஷில் எழுதி வச்சுருக்கீங்க அப்படின்னு ஒரு பையன்கிட்ட கேட்டாப்புல. நான் சரி அதுக்கு நேற்று விளக்கம் சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தேன். சரி கொஞ்சம் இப்போ டைம் ஆச்சு விளக்கம் சொல்ல. அதுக்கப்புறம் நைட்டு ஒரு ஃபேஸ்புக் பதிவுலையும் அது சம்மந்தமாக ஒன்று பார்த்தேன். சரி அப்போவே பேசுவோம் அப்படின்னு நினைக்கையில் வந்து சரி வேணாம் கொஞ்சம் லேட்டாக பேசிக்குவோம் அப்படின்னு தான் இன்றைக்கி அதை பேசுவோமேன்னு உட்காந்து. aavin அப்படிங்கிறது வந்து சுத்தமான தமிழ் வார்த்தை. ஆ அப்படின்னா பசுன்னு அர்த்தம். அதாவது இந்த ஒத்த எழுத்து வார்த்தை ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், கோவில் கோயில் ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? அந்த கோ அப்படின்னா தலைவன் அர்த்தம். அதே மாதிரி ஆ அப்படிங்கிறது வந்து பசு, ஆனா ஆ இல்லை ஆ நெடில் பசுன்னு அர்த்தம். அப்போ aavin அப்படிங்கிறது பசுவின் அப்படின்னு அர்த்தம். aavin பால் அப்படின்னா பசுவின் பால்னு அர்த்தம். இதைத்தான் நம்ம வந்து ஆவின்னு எழுதி வச்சுருக்காங்க. மற்றபடி வந்து அது ஆவின்ங்கிறது டபுள் ஏக்கு அப்புறம் வின், வின்னா வெற்றி, இந்த மாதிரி அர்த்தம்லாம் அதில் கிடையாது. aavin அப்படிங்கிறது பசுவின் அப்படின்னு அர்த்தம். இந்த விஷயங்களை இந்த விஷயத்தை சொல்லிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ சொல்கிறதுக்காக வந்து உட்காந்தேன். ஓகே, டைம் ஆயிடுச்சு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.